Welcome back to our channel Manakkar Aasiriyar. கனமழை எதிரொலி காரணமாக இன்று 13 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி 17/11/2025 எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை? ஸோ நேற்று நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்துருச்சு. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. காரைக்காலில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. கனமழை எச்சரிக்கை காரணமாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர், புதுச்சேரியோட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் வந்து புதுச்சேரி காரைக்காலில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்றைக்கி விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காரு. ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 14 மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. ஸோ இன்னும் சில நிமிடங்களில் இந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. கனமழை காரணமாக காரைக்கால் மாவட்டத்தில் இன்று நவம்பர் 17 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து புதுச்சேரி அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் உத்தரவு போட்டிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் அங்கும் விடுமுறை அளிக்கப்பட வாய்ப்புள்ளது. இது குறித்த அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லிஸ்ட்டில் நேற்றைய தினத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, சென்னை, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தென்காசி, திருநெல்வேலி, அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் முதல் மாவட்டமாக தற்போது புதுவை மாவட்டத்தில் காரைக்கால் மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்னும் சற்று நேரத்தில் மற்ற மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெயினால் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் ரெயினால் ரிலேட்டடான அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் இமீடியட்டாக ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம ரெயினால் ரிலேட்டட் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. So இதான் இப்போ லேட்டஸ்ட்டாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பாக வெளியான அப்டேட்டு. Thank you.